தமிழகத்தில் முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகுமா? எந்த அளவுக்கு இந்த புயலுடைய தாக்கம் இருக்க போகுது? வரலாறு காணாத மழை பொழிவு இந்த சென்யார் புயல் காரணமாக பதிவாகுமா அப்படின்னு பலரும் நிறைய கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா அது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்க மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. எந்தெந்த மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகிட்டே தான் இருக்கு. எல்லா தினங்களிலுமே நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் நம்ம இருக்கிறத பார்க்கிறோம். சில மாவட்டங்கள், குறிப்பிட்ட சில மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், சில இடங்கள்ல அதிகாலையில கூட ஒரு சில மாவட்டங்கள்ல பரவலாக மழை வந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு நிறைய மாவட்டங்கள்ல மழை இருக்கு. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை இருக்கு. நாளை மற்றும் நாளை மறுநாளும் பரவலாக மழை பொழிவு மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். அப்போ எப்பதாங்க இந்த சென்யார் என்கிற புயல் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது, ரொம்ப அதிகமான மழை கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதையும் நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் உருவாகும் சென்யார் புயல் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மிக மிக அதிகமாக பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல குறிப்பா சென்னையில பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்திலும் அடுத்த வாரத்துல ரொம்ப அதிக மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கு. இந்த சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் அதிக மழை பொழிவு தமிழகத்துல கொடுத்து இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்கள் தேவையான அளவு மழை பொறுத்தவரை நமக்கு வந்து பூர்த்தி செய்யும். முதற்கட்டமாக தாழ்வு பகுதியாக உருவாகிய பிறகு அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், கடைசியாக ஒரு புயல் சின்னம், பிறகு தீவிர புயலாகவும் இந்த சென்யார் பொறுத்த வரைக்கும் மாறப்போகுது. இது நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும். அப்போ வடக்கு வடமேற்கு அப்படின்னா சென்னை, நெல்லூர் போன்ற இந்த இடைப்பட்ட பகுதிகளில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் அதே மாதிரி நெல்லூர், திருப்பதி, விஜயவாடா போன்ற பகுதிகளுக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த புயல் பொறுத்த வரைக்கும் கரை கடந்து அதிக மழை பொழிவு தமிழ்நாட்டுக்கும் இருக்கு. அதே சமயத்துல ஆந்திர மாநிலங்கள், தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் அதிக மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே கரையை கடந்து கிட்டத்தட்ட அதிக மழை பொழிவு, அதை நம்ம சொன்னோம் இல்லையா? ஏன்னா இது முழுமையா சென்னைக்கு வந்து கரையை கடந்துச்சுன்னா ஐம்பது சென்டிமீட்டர் மழையை தாண்டிரும். ஆனா இது வந்து பகுதியாக, அந்த புயல் பொறுத்தவரை பகுதியாக சென்னைக்கும் பகுதியாக ஆந்திராவுக்கும் போகிறது அப்படிங்கிறதுனால மழை பொழிவு சற்று குறைந்து ஒரு முப்பது சென்டிமீட்டராவது நம்ம எதிர்பார்க்கிறோம் நிச்சயமாக பெய்யும் என்று. காற்றுடைய வேகத்தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்துல அதிக காற்று வீச வாய்ப்பு. இதெல்லாம் எப்போ நடக்குங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் தான் இந்த புயலுக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ காற்றுடைய வேகம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்திலும் சென்னையில் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த சூறை காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி போன்ற இடங்கள்ல நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல கடுமையான காற்றுடைய வேகம் நிச்சயமாக இருக்கும். சென்னையிலுமே நூறு கிலோமீட்டர், தொண்ணூறுல இருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல சென்னையில, அதே மாதிரி காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்த வாரம் ரொம்ப தீவிரமான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துக்கு வரப்போகுதுங்கிறதுனால நிறைய இடங்கள்ல மழை நமக்கு வந்து மிக மிக அதிகமாக கொட்டி தீர்க்க போகுது. அதனால நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரைக்கும் கடுமையான கனமழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமடையும். நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளப்பெருக்காக இருக்கும். நிறைய மாவட்டங்கள் தண்ணீரில் மிதப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதிக இடங்கள்ல கனமழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கடுமையான கனமழையானது கடலோர மாவட்டங்கள்ல தீவிரம் அடைய போகுது. அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு மழை வாய்ப்பு தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்க, அடுத்த வாரம் புயல் வரப்போகுது, அதிக மழை வந்து இருக்க போகுது. இதனால எந்தெந்த மாவட்டங்கள் ஆபத்துன்னு கேட்டீங்கன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள், சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் மிக அதிகப்படியான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை கூட மழை வரலன்னு சொன்னீங்க இல்லையா, இப்ப அடுத்த வாரத்துல உங்களுக்கு மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிடும். சரி, இன்றைக்கு, நாளை மற்றும் நாளை மறுநாள் மழை எப்படி இருக்கும் அப்படின்னா பகுதியான மழையா இருக்கும். அதாவது மாலை நேரங்கள், இரவு மற்றும் நள்ளிரவில் பகுதியாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு தமிழகத்தில் பரவலாக விட்டுவிட்டு கனமழையும் சில இடங்கள்ல நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்கள் பொறுத்தவரை, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற மாவட்டங்கள், அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் டெல்டா மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள், குறிப்பா மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் கடலொட்டிய மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவு, சில இடங்கள்ல கனமழை கூட ஆங்காங்கே வந்து பதிவாகும். அதே போல தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில அநேக நேரம் வானம் மேகமூட்டமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஏதோ ஒரு சில மணி நேரம் மட்டும் நமக்கு கணிசமாக மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு போகும். ஆனா நமக்கு நவம்பர் கடைசி வாரம் நம்ம சொன்னோம் இல்லையா, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளை ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுக்குள்ள நம்ம வந்து போக போகிறோம். தமிழகத்துல மிக அதிகப்படியான மழை வாய்ப்பும் காத்திருக்கு. உள் மாவட்டங்கள்ல அடுத்த வாரம் தான் மழை கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற உள் மாவட்டங்கள்ல அடுத்த வார இறுதியில உங்களுக்கு நிறைய இடங்கள் இந்த சென்னியார் புயல் நெருங்கும் பொழுது உங்க உள் மாவட்டங்கள்ல கன கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த புயலானது கண்டிப்பா நம்ம தமிழக கடற்கரை ஒட்டி நகர்ந்து வந்த பிறகுதான் ஆந்திரா மாநிலத்துக்கு போகும். அதனால சென்னை உட்பட நான்கு மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை எதிர்பார்க்கக்கூடிய அளவு ரொம்ப அதிகமாக இருக்கு. குறிப்பா திருவள்ளூர் மாவட்டம் முதலாவது மிக கடுமையாக பாதிக்கும். அதுக்கப்புறம் சென்னை மிக கடுமையான பாதிப்புகளுக்குள்ளாகும். இந்த இரண்டு பகுதிகளுமே திருவள்ளூரும் சென்னையுமே நமக்கு வந்து சேர்த்து பார்த்தோம்னாலே அதிக அளவில் நமக்கு மழை பெய்து மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். இன்னும் எத்தனை புயல்கள் இருக்கு அப்படிங்கிறத வரும் நாட்கள் சொல்றோம். டிசம்பரிலும் ஒரு வலுவான நிகழ்வு பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால இப்போ நமக்கு வந்து கடலோர மாவட்டங்கள்ல இந்த காற்றுடைய வேகத்தையும் நம்ம சொல்லிட்டோம், எந்த அளவுக்கு வேகத்தன்மை இருக்குன்னு.
வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்துல இந்த புயல் சின்னமானது தொடர்ந்து நிலை மையம் கொண்டு இருக்கும். அதுக்கப்புறம் கரையை நெருங்கும் போது அதோடைய வேகத்தை குறைத்து தொண்ணூறுல இருந்து நூத்தி பத்து கிலோமீட்டராக மாறுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால தெற்கு ஆந்திர பகுதிகள், தமிழ்நாடு மட்டுமல்ல, நெல்லூர், விஜயவாடா, திருப்பதி, ஓங்கோல், சித்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் அதீத கனமழையானது பதிவாகி அங்கேயும் சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், தாழ்வான பகுதிகள், அதே மாதிரி கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க, குறிப்பா சென்னையில இருக்கிற எல்லாருமே நீங்க ரொம்ப சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா இப்பவே நமக்கு வந்து மழை இல்லாத மாதிரி இருந்தாலுமே கூட அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்பு கணிசமா அதிகரிச்சு அப்புறம் புயல் சின்னங்கள் வரும் பொழுது மிக மிக அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறோம். எந்த அளவுக்கு, அதாவது இந்த மாதத்துல பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவு நமக்கு வந்து இன்னும் கிடைக்காம இருக்கு. நவம்பர் மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை பொழிவு இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல பூர்த்தியாகாம இருக்கு. இந்த சென்னியார் புயலால மட்டும்தான் தமிழகத்துல இதுவரை இருக்கக்கூடிய பற்றாக்குறையாக நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறையான மழை பொழிவை போக்குவதற்கு இந்த சென்னியார் புயல் மட்டுமே ஒரு காரணமாக அமைய போகுது. வரலாறு காணாத மழையும் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்க முடியும். அது கூடுதல் மழையோட தான் நம்ம டிசம்பர் மாதத்துக்குள்ள போக போகிறோம். அதனால எங்க ஊர்ல மழை இல்லை, தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அடிக்கடி இந்த விழுப்புரம் மாவட்டத்திலாம் போடுவாங்க, ஏரிகள் குரங் குளங்கள் எல்லாம் எங்களுக்கு நிரம்பவே இல்லை, வடகிழக்கு பருவமழையில எங்க ஏரிகள் குளங்கள்லாம் நாங்கள் நிரம்பும்னு எதிர்பார்த்தோம், ஆனா எதுவுமே பெருசா இல்லையே ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நவம்பர் முப்பதுக்குள்ள கண்டிப்பா சொல்றாங்க, எல்லா மாவட்டங்களும் மிக கடுமையான மழை கிடைத்து அனைத்து மாவட்டங்களும் தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்க போறது கிடையாது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.